நல்ல ஆண்டவரே, ஆண்டவர் இந்த நாளுக்காக ஆண்டவரை சோத்தரிக்கிறேன். உங்களை பற்றியில் பேசும்படியாக ஆண்டவர் கொடுத்த கிருபைக்காக தயவுக்காக சோத்தரிக்கிறேன். இந்த யூடியூப் சேனல் மூலமாக வார்த்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற அன்பு சகோதரரே, சகோதரியே, தாயே, தாப்பனே, ஊழியக்காரனே, ஊழியக்காரியே, ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிற தேவனாய் இருக்கிறார். இதுவரைக்கும் வழிநடத்துகிற தேவன் தொடர்ந்து உங்களை வழி நடத்துவாராங்க. வேதத்தில் இன்று நாளில் வாசிக்கிறோம் தேவ பிள்ளைகள், ஆதியாகமம் இருபத்தோராம் அதிகாரத்தில் தேவ பிள்ளைகளே, ஆதியாகமம் இருபத்தோராம் அதிகாரத்தில் தேவ பிள்ளைகளை பதினேழாம் வசனத்தில் வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார் என்று பார்க்கிறோம். தேவன் பிள்ளை அழுகிற சத்தத்தை கேட்டார் என்று பார்க்கிறோம். தேவ பிள்ளைகள், இது யாருடைய பிள்ளை? ஆபிரகாமுடைய பிள்ளை. தேவ பிள்ளைகள், ஆகாருக்கு பிறந்த பிள்ளை. இந்த பிள்ளை பேர் இம்சவேல் என்று பார்க்கிறோம். பிள்ளைன்னா உடனே ரெண்டு வயசு மூணு வயசு குழந்தைன்னு நினச்சிடாதங்க. தேவ பிள்ளைகளே, இந்த பிள்ளையை பெக்கும் பொழுது ஆபிரகாமுக்கு எண்பத்தாறு வயசு. தேவ பிள்ளைங்க கிட்டத்தட்ட ஒரு பதினாறு பதினேழு வயசு தான் அந்த பையன். என்ன வாலிபனுக்குள்ள ஒரு பருவம் அடைஞ்சது தான் பையன். அதை தான் பிள்ளைன்னு சொல்கிறாங்க தேவ பிள்ளைங்க. அதனால தான் ஆண்டவர் வந்து ஈசாக்கு பலியிடும் பிள்ளையாண்டர் மேல் உன் கையை போடாதங்கிறார். அவன் இது தேவ பிள்ளைகளே சின்ன பையன் கிடையாது. தேவ பிள்ளைகள் எம்சவேல் சின்ன பையன் கிடையாது. நிறைய பேர் கை குழந்தை அப்படி கூட நினச்சிருவாங்க. தேவ பிள்ளைகளே, இது எப்போ நடக்கிறது? தேவ பிள்ளை பதினாறு பதினேழு வயசு இருக்கும் ஈசாக்கு பிறந்ததுக்கு அப்புறம். ஈசாக்கு நூறு வயதில் பிறக்கிறான். அதுக்கப்புறம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழித்து தான் இந்த ஆகாரை வந்து இந்த அம்மா வந்து என்ன பண்ணுகிறாங்க, இந்த வீட்டை விட்டு வெளியில் போகிறாங்க. தேவ பிள்ளைகளே, அங்கே பாருங்க, பிள்ளையின் சத்தத்தை ஆண்டவர் கேட்டார் என்று பார்ப்போம். அதுக்கப்புறம் அந்த ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த பிள்ளைய சத்தத்தை கேட்டு ஆண்டவர் என்ன பண்ணுகிறாருன்னா அந்த பிள்ளையை கையை பிடிச்சிட்டு போங்கிறார். தண்ணி தீர்ந்து போச்சு. தேவ பிள்ளைங்க, இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கை அழுது கொண்டு இருக்கிறீங்களா? என் கணவன் இல்லை, நான் பிள்ளையோட கூட என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு சொல்லி இருக்கிறீர்களா? கை குழந்தையாக இருக்கிறது என் பிள்ளை, என் கணவன் செத்து போயிட்டான், நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணேன், பணம் செலவழிந்து விட்டதே, பாருங்க அவர்கிட்ட தண்ணி செலவழிந்து விட்டது, எல்லாம் செலவழிந்து விட்டது, ஐயோ நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன், என் பிள்ளைக்கு குடிக்கிற கூட தண்ணி இல்லையே, குடிக்க சாப்பாடு கூட வழி இல்லையேன்னு சொல்லி கண்ணீரோடு இருக்கிற தேவனுடைய பிள்ளையே, ஆண்டவர் உனக்கு ஒரு துறவை திறக்கிற தேவனாய் இருக்கிறார். தேவ பிள்ளைகளை, எப்படி அவன் ஆண்டவர் அந்த பிள்ளையின் சத்தத்தை கேட்டு தேவன் துறவை திறந்தாரோ, தேவ பிள்ளையே அதே போல உனக்கு ஒரு வழியை திறக்கிற தேவனாய் இருக்கிறார். தேவ பிள்ளைகளே, அவர் உன்னை நேற்றென்று மாறாத தேவன் உன் பிள்ளையின் சத்தத்தை கேட்கிறார். தேவ பிள்ளைகள் அவளுடைய சத்தத்தை கேட்டதா, பிள்ளையினுடைய சத்தம், பிள்ளை சத்தத்தை கேட்கிறார் என்று சொல்லி அவ கண்ணு முன்னாலே அங்கே ஒரு துறவு தேவ பிள்ளைகளை கண்களை அவளுக்கு திறக்கப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, அந்த பிள்ளையின் சத்தத்தை கேட்டு தேவன் இறங்கி அவளுக்கு தேவ பிள்ளைகளே அந்த தண்ணீரை கொடுத்தார் என்று வேதத்தில் பார்க்கிறோம். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, பல நாட்களாக நான் அழுதுட்டு இருக்கேன், என் ஜெபத்துக்கு ஒன்றும் பதில் இல்லையேன்னு நினைக்காதங்க. தேவ பிள்ளைகளை, ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாழ்க்கையை திறக்கிறார். தேவ பிள்ளைக்கு ஒரு வழியை திறக்கிறார். தேவ பிள்ளைகளை, அநேக தேவ வேதனையோடு தேவ வெறுப்போடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்களா? தேவ பிள்ளைகளை, ஆண்டவர் இந்த சத்தத்தை கேட்ட தேவன் உங்களுடைய பிள்ளைகள் சத்தத்தை கேட்பா. என் பிள்ளையை நான் எப்படி வளர்ப்பேன்? என் கணவன் கை குழந்தையிலே விட்டுட்டு போயிட்டாரே, ஐந்து வயசுல விட்டுட்டு போயிட்டாரே, ஐந்து பத்து வயசுல விட்டுட்டு போயிட்டாரே, நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன் சொல்லி கலங்காதுங்க. தேவ பிள்ளைகளே, இந்த இம்சவேலுடைய சத்தத்தை, பிள்ளைகளுடைய சத்தத்தை கேட்ட தேவன் உங்களுடைய பிள்ளைகளுடைய சத்தத்தையும் கேட்கிறார். தேவ பிள்ளைகளே, உங்களுடைய அழுகையின் சத்தத்தையும் கேட்கிறார். தேவ பிள்ளைகளே, அந்த பிள்ளையும் அழுது தாயும் அழுதாங்க. தேவ பிள்ளைகளே, அப்போ தேவ பிள்ளைகள் ஆண்டவர் வேதவசனம் சொல்லுது, இந்த பிள்ளை சாகிறத நான் பார்க்க மாட்டேன் என்று சொல்லி ஒரு மரத்துக்கு கீழே விட்டுட்டு இந்த அம்மா ஓன்னு அழுகிறாங்க. ஆனால் வேதவசனம் சொல்லுகிறது, அந்த பிள்ளையின் சத்தத்தை கேட்கார் என்று சொல்லி. இன்னைக்கு அநேகர் ஆண்டவர் சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வர்றதுக்கு தடை பண்ணாதீர்கள் என்று சின்ன பிள்ளைகளுடைய ஜெபத்தை உடனே கேட்பாரு. அநேக பெற்றோர்கள் தாயாக இருக்கலாம், உங்கள் கணவன் இல்லாமல் இருக்கலாம், உங்கள் பிள்ளைகள்கிட்ட சொல்லி ஜெபிக்க சொல்லுங்க. ஆண்டவருடைய வசனத்தை கற்றுக் கொடுங்க. அந்த பிள்ளை கூப்பிடும் போது தேவ பிள்ளைகளை உடனே தேவன் இறங்குவா. எப்படி இந்த பிள்ளையுடைய சத்தத்தை தேவன் கேட்டு இறங்கி அவங்களுக்கு துறவை தொண்டு கொண்டது அவர்களை ஆசீர்வதித்தாரோ அதே போலதான் தேவ பிள்ளைக்கு ஆண்டவர் உன் பிள்ளையும் சத்தத்தை கேட்கிற தேவனாய் இருக்கிறா. உன் கணவன் கைவிட்டு போயிருக்கலாம், உன் மனைவி கைவிட்டு போயிருக்கலாம், உன் பெற்றோர் உன்னை கைவிட்டு போயிருக்கலாம். வெறும் நடுத்தருவில் நீ நின்று கொண்டு இருக்கிறாயா? உனக்கு சொத்து சுகம் இல்லை, எல்லாம் தீர்ந்து போயிட்டு உன்னை வீட்டை விட்டு அடித்து விரட்டிட்டாங்களா? தேவ பிள்ளையே, நீ கலங்காதே. உன் அழுகையின் சத்தத்தை கேட்கிற தேவன் நடுவில் இருக்கிறார். உன் கண்ணீரை துடைக்கிற தேவன் நடுவில் இருக்கிறார். லைக் சாண்டோ அவர் என்று மாறாதவர். கணவன் கைவிட்டுருவான், மனைவி கைவிட்டுருவா, உலகம் கைவிட்டுரும். ஆனா நீ தேவ சமூகத்தில் அழும் பொழுது அந்த அழுகையின் சத்தத்தை கேட்டு தேவன் இறங்கி உனக்கு வழிவாசலை திறந்து கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். தேவ பிள்ளைகளே, எந்த இடத்துல நீரூற்று இல்லையோ அந்த இடத்துல நீரூற்று வழிய முடியாது ஆண்டவர் உனக்கு வ திறப்பா. அது எந்த வழியே எந்த இடத்துல வழி இல்லைன்னு நினைக்கிறாயோ அந்த இடத்துல வழிவாசலை திறப்பா. தேவ பிள்ளைங்க, எந்த இடத்துல ஆகாரம் இல்லைன்னு நினைக்கிறியோ அந்த இடத்துல ஆகாரம் கிடைக்கும்படியாக ஆண்டவர் செய்வார். அவரால் கூடாத காரியங்கள் ஒன்றுமில்லை தேவ பிள்ளைகளே. அதனால நீங்க தேவ சமூகத்துல தேவ பிள்ளைகளே, தேவ சமூக பாதத்தில் உட்கார்ந்து உங்களுடைய அழுகையின் சத்தத்தை கேட்கிறார். உங்களுடைய பிள்ளைகளுடைய அழுகையின் சத்தத்தை கேட்பா. இந்த ஆகாருடைய பிள்ளை இம்சலுடைய சத்தத்தை தேவன் கேட்டு தேவ பிள்ளைகளே அவர் ஒரு தண்ணீர் துறவண்டை திறந்தார் என்று வேதத்தில் பார்க்கிறோம். அதே போல இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற தேவனுடைய பிள்ளைங்க, உன் வாழ்க்கையிலே தேவ பிள்ளைகளே உத்தரவை திறக்கிற தேவனாய் இருக்கிறார். தேவ பிள்ளைகளை அவர் நேற்று என்று மாறாத தேவன், மன உருக்கமுள்ள தேவன், வழி நடத்துகிற தேவன், அன்புள்ள தேவன். தேவ பிள்ளைகள் உன்னை கைவிடாத தேவன். உலகம் கைவிட்டாலும் அவர் கைவிடவே மாட்டார். பெற்றோர்கள், கணவர், மனைவி, பிள்ளைகள் உன்னை கைவிட்டாலும் அவர் உன்னை கைவிடவே மாட்டார். இதோ உனக்கு ஒரு வாசல் திறக்கிறது. கண்களை மூடி ஜெபம் செய்வோமா? நல்ல ஆண்டவரே, உமக்கு கோடி சோத்திரனப்பா. ஆண்டவரே சோத்திரனப்பா. பிள்ளையின் சத்தத்தை கேட்ட தேவன் அதே இறங்கி அவனுக்கு துறவிலிருந்து தண்ணி திறக்க முடியாத கிருபை செய்த தேவனே, அதே போலப்பா ஆண்டவரே சோத்திரப்பா. இப்போதுப்பா ஆண்டவரே சோத்திரனப்பா. ஆண்டவரே, எத்தனை பேர் அழுது கொண்டு இருக்கிறாங்க. இந்த பிள்ளைகளுடைய அழுகையின் குறைகளை கேட்பீராக. லைக் லோக்கமானா அகண்ட தரக்கவல்ல கந்தரவல்ல கதரபா.